யூடியூபர் irfan வெளிநாட்டில் தனது குழந்தையின் பாலினத்தை தெரிந்து கொண்டு சமூக வலைதளத்தில் தெரிவித்தது, பின்னர் குழந்தை பிறப்பின் தொப்புள் கொடியை வெட்டியது என அடுத்தடுத்து சர்ச்சைகளில் சிக்கி பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தினார். இந்நிலையில் ramzan தினமான நேற்று சிலரை ஒருமையில் திட்டும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு நெட்டிசன்கள் அவரை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். ramzan தினமான நேற்று irfan தனது குடும்பத்தினருடன் காரில் சென்று இல்லாதவர்களுக்கு உணவை வழங்கினார். அப்போது எதிர்பாராத விதமாக ஒருவர் உணவை பறித்து வாங்கியதாக தெரிகிறது. இதற்கு irfan, அசிங்கமாக இல்லையா, இப்படியா வாங்குவீங்க, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லை என திட்டுகிறார். இதையும் தனது யூடியூப் சேனலில் வீடியோவாக வெளியிட்டுள்ளார். தற்போது இந்த வீடியோ காட்டுத்தீ போல் பரவி வருகிறது. இதனை பார்த்த நெட்டிசன்கள் இர்ஃபானை கடுமையான வார்த்தைகளால் திட்டி வருகின்றனர். காருக்குள்ள உட்கார்ந்து கொடுத்தா கிடைக்குமோ கிடைக்காதோன்னு முண்டியடிச்சு வரத்தான் செய்வாங்க. அதுக்கென்னவோ கொள்ளக்காரங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்த மாதிரி பிஜிஎம், அப்புறம் நக்கல்னு இது ஒரு கண்டென்ட், திருந்தவே மாட்டானா இவன்லாம் என மிக மோசமாக வசைப்பாடி வருகின்றனர்.